அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி. இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி என்ன சிறப்பு அப்படி என்று சொன்னால், அன்றைக்கு திருவல்லிக்கேணியிலே ஏழு நாள்கள் பவித்ரோற்சவம் தொடங்குகின்றது. இந்த பவித்ரோற்சவம் என்பது ரொம்ப அற்புதமான உற்சவம். பெருமாளுக்கு பவித்ரன், தூய்மையாக்குபவன், அமலன் அப்படின்னுட்டு பேர். நம்ம திருவாராதனம் எல்லாம் பண்றோம் இல்லையா, பூஜைகள். இந்த பூஜைகள் பண்ணுகின்ற பொழுது எவ்வளவோ குறைபாடுகள் ஏற்படும். அதில் பார்த்தீங்கன்னா மந்திரங்களிலே லோபம் ஏற்படும். லோபம் என்ன குறைபாடு. அதே மாதிரி திரவியங்களிலே குறைபாடு ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செய்கின்ற அந்த கிரியா லோபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல எல்லாம் குறைபாடுகள் ஏற்படும். இந்த குறைபாடுகள் அதுக்கப்புறம் வந்து நமக்கு பல்வேறு காரணங்களினாலே கோயிலில் வந்து சாநித்தியமெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அப்படி அந்த மூர்த்திக்கு அந்த சாநித்தியம் குறையாமல் இருக்க வேண்டும் அப்படி என்பதற்காகவே வருடத்திற்கு ஒரு முறை அவருக்கு பவித்ரோற்சவம் என்று கொண்டாடுவார்கள். சில பேர் ஐந்து நாட்கள், சில பேர் சில இடங்களில் மூணு நாட்கள். அந்த கோயிலினுடைய சம்பிரதாயம் எப்படி இருக்கு, அப்புறம் அந்த வசதின்னுட்டு ஒன்று இருக்கு. ஒரு பவித்ரோற்சவம் ஏழு நாள்னா சாதாரணமான வேலையா? அவ்வளோ வைதிகர்கள் வரணும், யாகசாலைகள் இருக்கு, பூஜைகள் இருக்கு, அவ்வளவு செய்யிருக்குது இல்லையா? அப்புறம் அந்த பவித்திரத்தை, பவித்திரம்ங்கிறது பட்டு நூல், அந்த பட்டு நூலாலே கட்டப்பட்ட மாலைகள். அந்த மாலைகளை எல்லாம் நிறைய கும்பத்தில் வைத்து படைத்து அது எல்லா மூர்த்திகளுக்கும் அந்த மாலைகளை அணிவிப்பார்கள். அதன் மூலமாக அவர்களுக்கு அந்த சக்தி கிடைக்கும், மந்திரபூர்வமான சக்தி கிடைக்கும். அதற்காக செய்யப்படுகின்ற இந்த உற்சவம் எல்லா கோயில்களிலும் உண்டு. பெரும்பாலும் ஆனி, ஆடி, ஆவணி இந்த மாதங்களிலே அந்தந்த கோயில்களிலே நடத்துவார்கள். அதனால அது பவித்திரனே அப்படின்னுட்டு சொல்றார். நன்வகை நல்வகையால் பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் அப்படின்னு சொல்றார். அப்போ என்ன சொல்றாரு? பல்லாண்டென்று பவித்திரனைன்னு சொல்ற. பவித்திரனன்னு தூய்மையானவன், பவித்திரனை பல்லாண்டு குருதுமேங்கிறார். அது திருவல்லிக்கேணி ரொம்ப அற்புதமான கஷேத்திரம் இல்லையா? அந்த ப-, பக்கத்திலேயே கடற்கரை அல்லிக்கேணின்னு சொ-, அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா திருமயிலை அல்லிக்கேணி எல்லாம் ஒரே தலமாக இருந்ததாக திருமங்கையாழ்வார் பாடல்களிலே நமக்கு குறிப்புகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த அங்க பார்த்தீங்கன்னா மீச வச்ச பெருமாள், பார்த்த சாரதி அவன் பாதமே கதி, அல்லிக்கேணி குளக்கரையில் கள்ளன் சிரிக்கிறான் என்று ரொம்ப அற்புதமா ஒரு பாடல் இருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு தலம், மிகச்சிறந்த தலம். திருமங்கையாழ்வார் வடநாட்டு திருத்தல யாத்திரைகளை எல்லாம் முடித்து கொண்டு அப்படியே வர்றார். திருமலையை முடித்து விட்டு திருஎவ்வுள் இங்க வந்துட்டு திருவல்லிக்கேணி வர்றார். இந்த திருவல்லிக்கேணிங்கிறது சாதாரணமான இடம் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த திருவல்லிக்கேணியை இந்த மங்கள வாரத்திலே நினைக்க வேணும். பவித்ரோற்சவம் நடக்கிற நாள்ல திருமங்கை ஆழ்வானுடைய அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தை நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்தகன் சிறுவன் அரசர்தம் அரசர்க்கு இளையான் அணி இழையை சென்று எந்தமக்கு உரிமை செய் எனத் தெரியாது எம்பெருமான் அருள் என்ன சந்தம் அல் குழலாள் அலக்கண் நூற்றுவர் தம் பெண்டிரும் எய்தி நூல் இழப்ப இந்திரன் சிறுவன் தேர்முன் நின்றானை திருவல்லிக்கேணி கண்டேனே. மகாபாரதத்தை எடுத்து அழகா சொல்றார். திரௌபதியினுடைய துயர் தீர்த்தவன் அப்படின்னுட்டு சொல்றார். சொல்லும் பொழுது இந்த கௌரவர்களை என்ன சொல்றாரு? அந்தகன் சிறுவன் அரசர்தம் அரசர்க்கு இளையவன் அணி இழையை சென்று என்கிறார். அந்தகன் சிறுவன், அந்தகன் யாரு? திருதராஷ்டிரன் கண் இல்லாதவன். ஆனா அவரை குறையா சொல்லல, அகக்கண்ணும் இல்லாதவன்னுட்டு அந்த இடத்துல உரை. அகக்கண்ணும் இல்லாதவன், கண்ணு இருந்தும் கூட நல்லது பார்க்க தெரியாதவன் குருடன் என்ற அர்த்தம். காது இல்லாதவன் நல்லது கேட்கவில்லை என்று சொன்னால் அவனுக்கு செவிடன் என்று பொருள். கால் இருந்தும் நடக்க தெரிந்து ஆலயங்களுக்கு சென்று வணங்காதவனுக்கு முடவன் என்று பெயர். கையிருந்தும் கூப்ப தெரியாதவனுக்கு என்னன்னு சொல்றது? வாயிருந்தும் பேச தெரியாதவனுக்கு என்னன்னு சொல்றது? அப்ப ஐம்புலன்களும் எதற்காக என்று சொன்னால் அந்த எம்பெருமானுக்கு நம்ம பணிவிடை கைங்கரியம் செய்வதற்காக. இந்த இடத்துல அந்தகன் சிறுவனுங்கிறார். சாட்சாத் பரமாத்மா வந்து அஞ்சு ஊர் கேட்கிறாரு, தரணும் இல்லையா? ஆனா தரலையே. அப்ப அவனுக்கு கண் இல்லை. கண் இல்லாதவன், கண் இல்லாதவன் அகக்கண் இல்லாதவன், பார்வை இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். எது நல்லது எது என்று அறிகின்ற பார்வை இல்லாதவன். அதனால அவனுக்கு எல்லாம் விபரீதமாவே போகுது. அதனாலதான் திருமங்கையாழ்வார் ரொம்ப அற்புதமா அந்த வார்த்தையை போறார். அந்தகன் தன் சிறுவன் இல்லையா? அந்தகன் தன் சிறுவன் அரசர்தம் அரசர்க்கு. அவன் பெரிய ராஜா யாரு? துரியோதனன். அந்த துரியோதனன் இளையவன் யாரு? அவனுக்கு வாச்சவன் துச்சாதனன். அணி இழையை சென்று திரௌபதியை சென்று என் தமக்கு உரிமை செய், உன்னை வைத்து இழந்து விட்டார்கள், நீ என்ன பண்ணணும், எங்களுக்கு அடிமை செய் என்று அவளுடைய ஆடையை பிடித்து இழுக்கின்றான். அவள் ரஜஸ்வலையாக இருக்கின்றாள். அவள் ரஜஸ்வலையாக இருக்கிறார். அச்சா கேள் மாதவிலக்கு ஓர் ஆதலால் ஓர் ஆடை தன்னில் இருக்கின்றேன். அன்றையும் தார்வேந்தன் பொச்சவைவன் என்னை அழைத்தல் இயல்பில்லை. சோதரர்தம் தேவிதனை சூதில் வசமாக்கி ஆதரவு நீக்கி அருமை குலைந்திடுதல் மன்னர் குலத்து மரபோகான் அண்ணன் பால் என் நிலைமை சென்று கூறிடுவாய்.
அண்ணங்கிட்ட இதை சொல்லு அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த படுபாவி எதை பத்தியும் கவலைப்படாம, ஏன்னா அந்தகன் சிறுவன் தானே, கண்ணில்லாதவனுடைய புள்ள தானே, இவனுக்கு கண் இல்லை, எதிர்க்க நிற்கிறது அண்ணியாச்சே, எதிர்க்க நிற்கிறது அண்ணன் மனைவியாச்சே, எதிர்க்க நிற்கிறவன் தாய்க்கு சமானமானவாச்சே, அவளுடைய ஆடையிலே கை வைக்கலாமா என்று கூட அறிவிழந்த அவன் என்ன பண்றான், பிடிச்சி இழுக்கிறான். காப்பாற்றுவதற்கு அங்கே இல்லை. பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் எல்லாம் பஞ்சபாண்டவர்களாக போய்விட்டார். இப்ப யார் அவனுக்கு வேணும்? எம்பெருமான் துணை. ஆதி மூலமே என்று அழைத்த யானைக்கு நீல மலை போல முன்னின்று வந்த நின்றான் இல்லையா? அப்ப அந்தகன் சிறுவன் இப்படியெல்லாம் செய்யும் போது எம்பெருமானே அருள் என்ன? உடனே என்ன ஆச்சு? சந்தமல் குழலாள். சந்தம் அப்படின்னு சொன்னா ரொம்ப அற்புதமான விஷயம், அழகுன்னுட்டு அர்த்தம். அல்லன இருள், இருண்ட அழகான அந்த குழல் இருக்குது இல்லையா, அந்த நான் குழல் தானே கீழே தூக்கி போட்டுறேன், நான் இந்த குழலை முடிக்க மாட்டேன்னுட்டு. அலக்கண், அலக்கணன்னா அவளுக்கு மன வருத்தம், பிடிச்சிக்கிறா, ரெண்டு கையாலையும் பிடிச்சிக்கிறா, காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லையா எம்பெருமான் அருள் அப்படின்னுட்டு. அந்த என்ன ஆச்சா, நூற்று வருதம் பெண்டிரும் எய்தி, அவளுடைய மன வருத்தம் இருக்குது இல்லையா, அந்த மன வருத்தம் சாபம்ங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது, நுட்பமா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆளை கஷ்டப்படுத்தணும்னா அவ துடிக்கிற துடிப்பு இருக்குது இல்லையா, வைத்தறிச்சல் இருக்குது இல்லையா, அந்த வைத்தறிச்சல் எல்லாம் சேர்ந்து கொண்டு போய் அந்த நூற்றுவர் பெண் அவர்களுடைய பெண்டிர் பாண்டவர்களுடைய அந்த தேவியார் மேல கை வைக்கிறான் இல்லையா, இந்த வைத்தறிச்சல் அப்படியே போயிட்டு அந்த நூற்று வருதம் அத்தனை பெண்டிரும் நூலிழைப்ப அவர்களெல்லாம் மாங்கல்யம் இழக்கும்படியாக செய்து விட்டது. அங்க அர்ஜுனன் போட்ட அம்பு கிடையாது, இவர்களை எல்லாம் மாய்த்தது. கண்ணனுடைய அருள் குணம் கிடையாது, கண்ணனுடைய அருள் மானத்தை காப்பாத்தினதோட சரி. ஆனால் இந்த வைத்தறிச்சல், திரௌபதியினுடைய வைத்தறிச்சலானது அங்க போய் எல்லாருடைய மாங்கல்யத்தையும் இழக்க செய்தது. அதுக்காகவே என்ன பண்ணானா, சண்டைக்கு போனானா. எங்க போய் நின்னா, இந்திரன் சிறுவன் தேர்முன் நின்றானே என்கிறார். இந்திரன் சிறுவன் யாரு? அர்ஜுனன். இந்திரனுக்கு பிள்ளை இல்லையா? இந்திரன் சிறுவன் தேர்முன் நின்றானை, அந்த பார்த்த சாரதியை திருவல்லிக்கேணி கண்டேனே, திருவல்லிக்கேணியில போய் பார்த்தேனேங்கிறார். அந்த திருவல்லிக்கேணியில பவித்ரோற்சவம் நடக்கின்ற நாளிலே அற்புதமான ஒரு பாசுரத்தை நம்ம பாடி அந்த கண்ணனை நினைத்தால் சொன்னது பலிக்கும்.